ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
கூலி திரைப்படம் நாளை வெளியாக உள்ள நிலையில் ரஜினிகாந்த் குறித்து இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தனது திரைப்பயணத்தில் கூலி என்றென்றும் ஒரு சிறப்பு படமாகவே இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். கூலி படம் இவ்வளவு அன்பும் மனமார்ந்த உழைப்பும் நிறைந்ததாக உருவாகியதற்கு காரணம் தலைவர் ரஜினிகாந்த் சார் தான் என்று லோகேஷ் கனகராஜ் தெரிவித்துள்ளார். இந்த வாய்ப்புக்கும் படத்தின் போது வெளியிலும் பகிர்ந்த உரையாடல்களுக்கும் என்றும் நன்றி கூறிக்கொண்டே இருப்பேன் என்றும், இவை தனது மனதில் என்றும் பதிந்திருக்கும் மறக்க முடியாத தருணங்கள் என்றும் பதிவிட்டுள்ளார். எப்போதும் ஊக்குவித்ததற்கும் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ரஜினிகாந்த் அளித்த அன்பு, கற்றல், வளர்ச்சி ஆகியவற்றிற்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று லோகேஷ் கனகராஜ் தெரிவித்துள்ளார்.
அரசியல் கட்சிகளின் கொடி கம்பங்களை அகற்ற தடை விதிக்க வேண்டும் என தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்களை மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு முடித்து வைத்துள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம், பல்வேறு கட்சிகள், அமைப்புகள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்கள் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது உரிய அமைப்பில் சென்று நிவாரணம் தேடலாம் என நீதிபதிகள் தெரிவித்தனர். தனி நீதிபதியின் உத்தரவில் தலையிட முடியாது என்று உச்சநீதிமன்றம் கடந்த வாரம் உத்தரவு பிறப்பித்ததைத் தொடர்ந்து மேல்முறையீட்டு மனுக்களை நீதிபதிகள் முடித்து வைத்தனர். இதன்படி ஏற்கனவே விதிக்கப்பட்ட கொடிக்கம்பங்களை அகற்ற தற்போதைய நிலை தொடர வேண்டும் என்பது இனி இல்லை. கொடிக்கம்பங்களை அகற்றும் பணியை தொடரலாம்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.